நமது அரசு மேல்நிலைப்பள்ளி கனகமுட்டில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அவரு வைரமுத்துவினுடைய தீவிர ரசிகர், இலக்கியவாதி. அவரை அதற்கு பதிலடி தருமாறு உங்கள் கரவொலியோடு வருக வருக வரவேற்கிறோம்.
அவையோர் அனைவருக்கும் என் முத்தான மாலை வணக்கம். கவி பேரரசின் வரிகளோடு அதிகாலை ஒளிகள், ஐந்து மணி பறவைகள், இருட்கதவு தட்டும் சூரிய விரல்கள், பள்ளி எழுச்சி பாடும் உன் பாத கொலுசு என இயற்கையோடும் பறவையோடும் மனிதர்களோடும் நேசித்து வாழ்ந்த வாழ்வு எங்கள் வயல்வெளி வயல்வெளி வாழ்வுங்க ஐயா.
அருமை அருமை அருமை.
ஐயா, எதிரணியில கேசவன் தம்பி சொல்லிட்டு போனாரு, பாத்திரங்கள் பாத்திரங்கள் சொல்லிட்டு.
ஏதோ பாத்திரம் வைப்பாரு என்னமோ தெரியல.
என்னன்னு தெரியலங்க ஐயா. அது மூன்று பேருமே வெறும் காலி பாத்திரங்கள் ஐயா.
மூணு பேரும்
ஆமாங்க ஐயா. அதிகாலை அந்த வாட்ஸ்அப் காலத்தில் வாழ்ந்த மூன்று பேருமே ஐம்புலன்கள் இருந்தாலும் ரெண்டு புலன்களை போனுக்கும் மூன்று புலன்களை பூட்டும் போட்டு வச்சிருக்காங்க ஐயா.
மூணு புலன் டமாரம்.
ஆமாங்க ஐயா. இப்ப போன் மட்டும் இருந்துட்டா போதும், நாம வீட்டுல பேய் கூட குடும்பம் நடத்துறோமா இல்ல பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்துறோமானே தெரியலங்க ஐயா.
ரெண்டும் ஒண்ணுதானப்பா.
அது இல்லைங்க ஐயா. உப்புமா பத்தி சொன்னாங்க மேடம். சாருக்கு வந்து மேடம் வந்து போனை மட்டும் கையில கொடுத்திருந்தா போதுங்க, கவலையே இல்லாம அவர் உப்புமா சாப்பிட்டு இருந்துட்டு பாரு.
அவருக்கு சாருக்கு
ஆமாங்க, இப்பெல்லாம் பிரச்சனையே வரதில்ல. போனை கையில கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவர் பாட்டுக்கு பார்த்துட்டே சாப்பிட்டு எழுந்து கிளம்பி போயிடுவார். பிரச்சனைகளே வரதில்லைங்க ஐயா. அடுத்ததுங்க ஐயா, லாஸ்ட் வீக் என் பையன் வந்தான். அப்ப ரெண்டு ரெண்டு எவ்வளவு நான் பையன் கிட்ட கேட்டேன், தம்பி ரெண்டு ரெண்டு எவ்வளோறான்னு. அவன் உடனே ஓடி போய் போன் எடுத்துட்டு வந்தான். எனக்கு என்னடா இவன் ரெண்டு ரெண்டு எவ்வளோன்னு கேட்டா போய் போன் எடுத்துட்டு வரானே அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்துட்டு வந்தோடனே இப்ப சொல்றா ரெண்டு ரெண்டு எவ்வளோறான்னு கேட்டான். அப்பா ரெண்டு ரெண்டு கூட்டத்துக்கு போன்ல ஆப் இருக்கு பண்றான். எனக்கு அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேங்கய்யா.
இது ஆப்பிள், இது நமக்கே வச்சுக்கிற ஆப்பு.
ஆமாங்க ஐயா. வாட்ஸ்அப்னு ஒண்ணு இருக்கு. நம்ம ஆளுங்க அப்படிங்களா ஐயா?
ம்.
ரமேஷ் அண்ணா பதினாறு பதினாறு எவ்வளோண்ணா பாருங்க, போன் எடுக்கிறார். என் பையனும் போன் எடுக்கிறான், ரமேஷ் சாரும் போன் எடுக்கிறார். ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. இப்ப வாட்ஸ்அப் காலத்துக்காரங்க அவுட்டு.
ஒரு காலத்துல பின்ன வாய்ப்பாடு சொல்லி கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா?
இத
ஒரு கால் கால், ரெண்டு கால் அரை, மூணு கால் முக்கால், நாலு கால் ஒண்ணு அப்படின்னு சொல்லி.
தெரியுங்க தெரியுங்க. ஆமாங்க ஐயா. வாட்ஸ்அப்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
வாட்ஸ்அப்பு
வாட்ஸ்அப்னு என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியலீங்களே.
நீங்க தான் தைரியமான ஆளாச்சு, சொல்லுங்க ஐயா பார்க்கலாம். ஐயா வாட்ஸ்அப்னா வாய்க்கு
இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் மிரட்டக்கூடாது தம்பி. சொல்லுப்பா.
ஐயா வாட்ஸ்அப்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பதிவிடுதான் ஐயா வாட்ஸ்அப்பு.
ஓஹோ,
வதந்திகளின் வாய்ங்க ஐயா வாட்ஸ்அப்பு.
அருமை அருமை.
ஐயா நம்ம காலத்துல கூட தான் வதந்திகள் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? வதந்தி காட்டு தீ போல் தான் பரவும். ஆனா இப்போ வதந்தி எப்படி பரவுது தெரியுங்களா? ஒளியின் வேகத்தை விட வேகமாக பரவுது வதந்தி.
ஆ
அடுத்ததுங்க ஐயா, ஐயா ஏங்க எங்க கூமாம்பட்டிக்கு மனுஷன் நண்பர் இருக்கிறாரு பாருங்க, கழுத்து அறுத்துட்டாருங்க. இப்போ அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்க, ஐயோ யாரும் வராதீங்க வராதீங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்றாங்க. இந்த இன்ஸ்டா மோகத்துல பண்றதை நம்ப, எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குங்க ஐயா. ஐயா இன்னொன்னு முக்கியமா சொல்லிக்கிறேன், கூட்டமா வாழ்ந்திருந்த நம்மள ஒரு குரூப்புக்குள்ள வாழ வச்சிச்சு இந்த வாட்ஸ்அப் காலம். அடுத்தது படித்த வார்த்தைகளின் கருவூலம் ஐயா இந்த வாட்ஸ்அப் காலம். அடுத்ததாக இந்த ரீல்ஸ் மோகத்திலும் செல்ஃபி மோகத்திலும் ந- நா- நாம் பல உயிர்களை இழந்திருக்கிறோம். இறுதியாக வாழ்க்கையை இந்த வாட்ஸ்அப் காலம் வாழ்க்கையை எளிமையாக்கிவிட்டது, ஆனால் நம் வாழ்வை கடினமாக்கிவிட்டது, உறவுகளை சிக்கலாக்கிவிட்டது என்று கூறி வாழ்க்கைக்கு எளிமையும் வாழ்வை வாழ்- ஆக மன மகிழ்ச்சியை தருவது வயல்வெளி காலமே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. ரொம்ப அழகா அந்த ரீல்ஸை பத்தி சொன்னார். சமீபத்துல நியூஸ் செவன் படிச்சதுங்க, நார்த் இந்தியாவில் ஒருத்தர் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கோசரம் பாம்பை எடுத்து முத்தம் கொடுத்துக்கிறாங்க, அந்த நாக்கை கடிச்சிருச்சு. இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.